ஏழை எளிய மக்களுக்கான அவர்களின் மேம்பாட்டிற்கான ஒரு நல்ல அரசியலை நடத்த வேண்டும் என்று அவர் விரும்பினார். அரசியலுக்கு வந்து அன்றைக்கு மிகப்பெரிய கட்சிகளாக இருந்த அதிகாரத்தில் இருந்தவர்களை எல்லாம் எதிர்த்து ஏழை மக்களுக்கு உதவுவதற்காக தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை துவக்கி நேர்மையான தூய்மையான ஒரு நல்ல அரசியலை நடத்தி எதிர்க்கட்சி தலைவர் என்கிற நிலை வரை உயர்ந்த.
வாங்க அப்படியே முன்ன போங்க, முன்ன போங்க, முன்ன போங்க, முன்ன போட்டு, முன்ன போட்டு, முன்ன போட்டோம்.
மூவ் பண்ணுங்க அப்படியே.
வாங்க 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 வாங்கண்ணா வாங்கண்ணா.
ஏம்மா கொஞ்சம் மூவ் பண்ணுங்க.
போட்டு போட்டு முன்ன போட்டு.
மேடம்.
போலாமா? அந்த சைடு, அந்த சைடு பிடிக்கும். பின்னாடி, எனக்கு பின்னாடி. போலாண்ணா. ரெடி.
தமிழக மக்கள் கேப்டனின் மறைவை எண்ணி கண்ணீர் கடலில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏழைகளுக்கு உதவுகின்ற வள்ளல் குணம், தன்னுடைய பிறந்த தினத்தை வறுமை ஒழிப்பு தினமாக அறிவித்து இயன்றதை செய்வோம் இயலாதவர்க்கே என்பதை தாரக மந்திரமாக கொண்டு செயல்பட்டவர். திரைப்படத்துறையிலே சாதனை படைத்தாலும் யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்கிற அடிப்படையிலே எல்லா மக்களுக்கும் உதவிகள் செய்திட வேண்டும் என்கிற அடிப்படையிலே அரசியலுக்கு வந்து அன்றைக்கு மிகப்பெரிய கட்சிகளாக இருந்த அதிகாரத்தில் இருந்தவர்களையெல்லாம் எதிர்த்து ஏழை மக்களுக்கு உதவுவதற்காக தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை துவக்கி நேர்மையான தூய்மையான ஒரு நல்ல அரசியலை நடத்தி எதிர்க்கட்சி தலைவர் என்கிற நிலை வரை உயர்ந்தார். அவருடைய உடல் நலம் குன்றிய காரணத்தினால் கடந்த 4 வருடங்களாக சிகிச்சையிலே இருந்தவர் மறைந்து விட்டார். தமிழக மக்களுக்கு இது பேரதிர்ச்சி. அவருடைய இறுதி ஊர்வலத்திற்கும் அவருக்கு அஞ்சலி செலுத்துவதற்கும் அலை அலையாக மக்கள் வந்த வண்ணம் இருக்கிறார்கள். இந்த நாளிலே இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே அவருடைய நினைவிடத்திற்கு நேரிலே சென்று தேவாரம், திருவாசகம், திருமுறைகளை பாடி Captain Vijayakanth அவர்களுடைய நினைவிடத்திலே அஞ்சலிகளை செலுத்தினோம். தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய தேசிய முற்போக்கு திராவிடர் கழக தொண்டர்கள், அதே போல அவருடைய குடும்பத்தார், அவர்களையும் நேரிலே சந்திக்க வேண்டும் என்பதற்காக அவருடைய இல்லத்திற்கு வந்து அவருடைய மகன்களையும் அவருடைய துணைவியார் கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற அவர்களையும் நேரிலே சந்தித்து எங்களுடைய ஆறுதல்களை, அஞ்சலிகளை செலுத்தி இருக்கிறோம். ஏழை எளிய மக்களுக்கான அவர்களின் மேம்பாட்டிற்கான ஒரு நல்ல அரசியலை நடத்த வேண்டும் என்று அவர் விரும்பினார். வருங்காலத்திலே அத்தகைய ஒரு நல்ல அரசியலை தோற்றுவிக்க வேண்டும். மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் தமிழக பிஜேபி தலைவர் திரு அண்ணாமலை அவர்களும் Captain Vijayakanth அவர்களுடைய மறைவிற்கு அஞ்சலி செலுத்தியதோடு மட்டுமல்ல, அவருடைய அந்த இழப்பை நிறைவு செய்யக்கூடிய வகையிலே Captain Vijayakanth அவர்களுடைய கொள்கைகளை நடைமுறைப்படுத்தக்கூடிய வகையிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்ந்து நடைபெற வேண்டும். எங்களுடைய அஞ்சலிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி நன்றி.
சர்ப்ரைஸ்.